Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சட்னி வகை தாங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது பாவக்காய் சட்னிங்க. சரிங்களா? பாவக்காய் பச்சடின்னு கூட சொல்லலாம், அது மாதிரி பாவக்காய் துவையல்னு கூட வச்சுக்கலாம். ஏதோ ஒன்று. சரி வாங்க நம்ம செய்யலாம். இப்போ நான் வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் பாவக்காய் எடுத்திருக்கேங்க. ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டு வச்சுருக்கேன். ஒரு ஆறு பல் காஞ்ச மிளகா. முதல்ல நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. நான் ஒரு பாவக்காய் வண்டி எப்படி நம்ம கட் பண்ணுறதுன்னு காட்டிடுறேங்க. இந்த மேலே இருக்கிறத லைட்டாக எப்படி சீவிக்கோங்க. சீவின்னு இதை அப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுங்கள். நான் ஒன்று சாம்பிளுக்காக உங்களுக்கு காட்டுறேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இது உள்ளே இருக்குது பார்த்தீங்களா விதை, இதெல்லாம் நம்ம எடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம வந்து சட்னி அரைக்க போகிறோம், துவையல் சட்னி. அதனால் இது வந்து இது நல்லதில்லை. நம்ம அப்படியே பொரிச்சோன்னா அதை விட்டுடலாம் பிஞ்சாக இருந்தால். ஆனால் இதை அரைக்கிறதுக்காக வேண்டாங்க. அவ்வளோதாங்க. இது மாதிரி தாங்க நான் கட் பண்ணுவேன். இப்போ நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா இதை க்ளீன் பண்ணிவிட்டு இது உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துட்டேங்க. நீக்கிடலாம், விதையெல்லாம் நீக்கியாச்சு. ரொம்ப பிஞ்சாக இருந்தால் இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி விதை தான் இருக்கக்கூடாதுங்க. சரிங்களா? இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு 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 டீஸ்பூன் உப்பு போட்டுக்குங்க. போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை ஹவர் வச்சுருவாங்க. இதில் இருக்கிற அந்த தண்ணி கசப்பெல்லாம் வந்துடும். அப்புறமா நம்ம மீதி ப்ரொசீஜர்லாம் பார்க்கலாங்க. ஒரு இருபது நிமிஷம் ஒரு அரை ஹவர் விட்டுருங்க. இதை மூடி போட்டு வச்சிடலாம், பார்க்கலாம். பாருங்கள், இருபது நிமிஷம் ஆகிடுத்துங்க. நம்ம இப்போ பாருங்கள் தண்ணி எவ்வளோ விட்டு எடுத்து உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு வச்சுருங்க. இப்போ அதை நல்லா புழிஞ்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கையில் எவ்வளோ வருதோ அவ்வளோ எடுத்து புழிஞ்சிக்கோங்க. அது பாருங்கள் எவ்வளோ தண்ணி நம்ம புழிஞ்சு எடுத்துட்டோங்க. எவ்வளோ தண்ணி இதை எடுத்து நம்ம ஊற்றிடலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சிட்டேன், கடாயை வச்சிட்டேங்க. இப்போ இதில் தேவையான அளவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் ஆல்ரெடி அடுப்பத்தை வச்சு கடாய் வச்சதுனால அது சூடாகிடுத்துங்க. இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணிப்போம். இந்த பாவக்காவை கொஞ்சம் கோல்டன் கலராக வரட்டோங்க, பார்க்கலாம். கோல்டன் ப்ரௌனாக ஆகிடுத்துங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
இப்போ இதே கடாயில் நம்ம ஃப்ரை பண்ண வேண்டிய பொருளெல்லாம் பண்ணிக்கலாங்க. நம்ம ஒரு ஸ்பூனு தனியா விதை போட்டுக்கலாங்க, மல்லி. ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஆறு ஏழு பச்சை மிளகாவை நான் வந்து நடுவில் கீனி வச்சுருக்கேங்க. எப்போவுமே பச்சை மிளகா வதக்கும் போது கீனிக்கங்க, இல்லைன்னா வெடிக்கும். சரிங்களா? இதையும் இதிலே போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு ஆறு வச்சுருக்கேன், இதையும் இதிலே போட்டுக்கலாங்க. வதங்கட்டும். ஒரு நம்ம ஒரு ஆறு எட்டு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாங்க. நம்ம ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சோம், அதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் வதங்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போடலாங்க. புளி வந்து இதில் கொட்டெல்லாம் இல்லாமல் நாரெல்லாம் இல்லாமல் பார்த்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு போட்டுக்கோங்க. நல்லா இதுலேயே வதங்கட்டும். இப்போ இதுலேயே நம்ம இந்த சட்னிக்கு தேவையான உப்பையும் போட்டுடலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது இந்த தக்காளியும் போட்டுடலாம். அதில் ரெண்டு தக்காளி இதுவும் வதங்கிட்டோங்க. இது நல்லா தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்க, தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும், நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா இப்போ ரொம்ப சூடாக இருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆறுந்து அரைச்சிக்கலாம். நல்லா ஆறி எடுத்துங்க. இப்போ இதை நம்ம அரைக்க போட்டுக்கலாம். மொதல் இந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா மையாக கொஞ்சம் தண்ணி விட்டு, இந்த கடாயிலே கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க.
பாருங்கள், தண்ணி ஊற்றாம தாங்க நான் அரைச்சிட்டு வந்தேன். சரிங்களா? இப்போ நம்ம இது பாருங்கள், இந்த ஃப்ரை பேனில் கொஞ்சம் அதை பிடிச்சிட்டு இருந்தோம்ல அந்த மசாலா, அதுலேருந்து ஒரு அரைக்கரண்டி தண்ணி விட்டுருக்கேங்க, அவ்வளோதான். இப்போது இந்த பாவக்காவையும் அதிலே போட்டு நம்ம ஒன்று ரெண்டுமா அரைப்போங்க. சரிங்களா? ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. இதுக்கு நம்ம சாப்பிடும்போது ஒரு ஒரு பைட்லேயும் இது கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக வரணுங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதையும் போட்டுக்கலாம். உப்பு தேவையாக இருந்தால் சேர்க்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு வரோம். பாருங்கள், நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். பாவக்காய் தெரியும் பாருங்கள், அங்கங்கே ஒன்று ரெண்டு வாயில் வருங்க. சரிங்களா? அது மாதிரி தான் அரைக்கணும். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. தெரியுது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில, எனக்கு தெரியுது. சரிங்களா? இப்போ நம்ம இது ஒரு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோங்க. இப்போ நான் ஸ்டவ் பற்ற வச்சிட்டேன், ஃப்ரை பேன் வச்சிட்டேன். இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். நான் ஒரு இது கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டேங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிடுது. உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க. எப்போதும் சொல்கிறது தான் இது. ஓகே, இது இப்போ இதில் லாஸ்ட்டாக நம்ம ஒரு ரெண்டு பிஞ்சு காஞ்ச மிளகா தீருங்க, இதை எடுத்துடலாம். ஒரு ரெண்டு பிஞ்சு பெருங்காய பவுட்ரு போட்டுக்கலாங்க. நல்லா மணமாக இருக்கும். இது கூட கருவேப்பிலை போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சரிங்களா? கருவேப்பிலை நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது மேலே விட்டுருங்க. பாருங்கள், சூப்பரான பாவக்காய் சட்னிங்க இது. பாவக்காய் துவையல், பாவக்காய் பச்சடின்னு வச்சுக்கலாம். இது சாதத்தோடு போட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சுட சுட சாதம், ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டு இந்த துவையல் சட்னியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படி ஒரு தேவாமிர்தமாக இருக்குங்க. சுகர் பேஷண்ட்காரங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி பாவக்காய் செஞ்சு கொடுக்கறத விட இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்குங்க ஹெல்த்துக்கு. நம்மளும் வீட்லேயும் வாரத்துக்கு ரெண்டு வாட்டி ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சட்னிலாம் எப்போவுமே குழம்பு குழம்புன்னு போர் அடிக்காமல் போர் அடிச்சு போய்டும் நம்மளுக்கு. அந்த அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு துவையல் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு அப்பளம், சுட்ட அப்பளம், பொரிச்ச அப்பளம், இல்லைன்னா உருளைக்கிழங்கு வறுவல், அது கூடலாம் வச்சு சாதத்தோடு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.